Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra Pradesh, Telangana, Punjab, Odisha demand fair delimitation.
சென்னையில் நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டுக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 25 ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டம் நிறைவடைந்த பிறகு செய்தியாளர்களை திமுக எம்பி கனிமொழி சந்தித்தார். அப்பொழுது இந்திய வரலாற்றிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது என்று அவர் கூறியிருந்தார். அதுபோல நியாயமான தொகுதி மறுவரையறைக்கு இந்த கூட்டத்தில் ஒருமித்த குரல் எழுப்பப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாகவும் கனிமொழி கூறியிருந்தார். இதுகுறித்து பேசுவதற்காக நமது அரசியல் பிரிவு ஆசிரியர் கார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். கார்த்திகேயன், பிற மாநில கட்சித் தலைவர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவதாக முதல்வருக்கு உறுதியளித்திருக்கிறார்கள் என்றும் கனிமொழி கூறியிருந்தார். இந்த தீர்மானத்தினுடைய பல்வேறு அம்சங்கள் குறித்தும் அவர் பேசியிருந்தார். இனி நீங்கள் தொடரலாம்.
நன்றி பூங்குழலி. தீர்மானம் அடிப்படையில் 25 ஆண்டுகளுக்கு தொகுதி மறுவரையை நிறுத்தி வைக்கணும் அப்படின்ற அந்த ஒரே ஒரு தீர்மானம் குறித்து தான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து வேறு தீர்மானங்கள் ஏதேனும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது குறித்து நமக்கு இன்னும் தெரிய வரவில்லை. மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
முதலில் இதனுடைய பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் என்ன சார்? கூட்டு நடவடிக்கை குழு சார்பா சென்னையில முதல் கூட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க, அதுக்கு அடுத்த கூட்டம் ஹைதராபாத்ல நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசியல் ரீதியாக இந்த கூட்டத்துடைய முக்கியத்துவத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சார், இது அரசியல் ரீதியாகிறத விட மாநிலங்களுடைய அந்த பாராளுமன்ற ஜனநாயகத்துல மாநிலங்களோட உரிமைகள் பறிபோறதை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். ஆக்சுவலா அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை மக்கள் தொகைக்கேற்ப உருவாக்கப்படுமே ஆனால் அதில் பல மாநிலங்கள் பாதிக்கப்படும் ஆபத்து இருப்பதனால் அந்த ஆபத்தை தடுப்பதற்கான ஒரு கூட்டு முயற்சி இது. ஸோ இந்த முயற்சியை வழக்கப்படி தமிழ்நாடு பல விஷயங்கள்ல வந்து அரசியல் ரீதியாக முன்னெடுப்புகளை ஒரு அகில இந்திய அளவில் செஞ்சிருக்காங்க. கலைஞர் காலத்தில் செஞ்சிருக்காங்க. ஈவன் ஜெயலலிதா காலத்தில் கூட ஒரு 1-2 விஷயங்கள் நடந்திருக்கு. இப்பொழுது எடுத்திருக்கிற இந்த விஷயம் என்பது மாநிலங்களின் நலன் சார்ந்த ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ இதை வந்து எடுத்ததுல வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பங்கு நிச்சயமாக பாராட்டத்தக்க ஒரு விஷயம். பல பாதிக்கப்பட்ட பல மாநிலங்களை ஒருங்கிணைப்பது என்பது இன்றைய சூழலில் மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அந்த சூழலில் வந்து ஒருங்கிணைத்தது வந்து அரசியல் ரீதியாக இதை பார்க்கறத விட பாராளுமன்ற ஜனநாயகத்தில் மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு கூட்டமாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இது பாராட்டுறதுக்கு ஒரு கூட்டம். ஆனால் அது எடுக்கப்பட்ட தீர்மானம் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு வந்து சரியான தீர்மானமாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதாவது மக்கள் தொகை வளர்ந்துருக்கு. அந்த மக்கள் தொகை வளர்ந்ததுக்கு அடிப்படையில் பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கும் பொழுது எந்த மாநிலங்களுக்கும் பாதிப்பு உண்டாகக்கூடாது என்பதுதான் அடிப்படையான விஷயம். அதாவது அப்ப அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ 25 வருஷத்துக்கு மறு வரையறையே பண்ணக்கூடாது என்ற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுல சரியா இருக்க முடியும்? ஏன்னா மக்கள் தொகை ஏறிந்திருக்கிற மாநிலங்கள்ல தங்களுக்கு ஏற்ற பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து நீங்க கொடுக்காத மறுக்க முடியாது. ஸோ அந்த சூழல்ல வந்து மத்திய அரசுக்கு வந்து பொறுப்பு இருக்குன்னா இருக்கிற மாநிலங்கள் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் இருக்க வேண்டும் ஆக்சுவலா. ஸோ அந்த உறுதிமொழியை கொடுக்கணும். அப்போ இருக்கிற 543 உறுப்பினர்கள் இருக்கிற எண்ணிக்கையில நீங்க எவ்வளவு கொடுக்க போறீங்க? நீங்க வந்து 7.18 கொடுக்க போறீங்களா, இல்லை 748 ஆச்சுன்னா 7.18 கொடுப்பீங்களா? எப்படி நீங்க பாதுகாக்க போறீங்கன்றதான் முக்கியமான விஷயம். பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறையும் போது நிதி போன்ற விஷயங்களும் பாதிக்கப்படுறதுக்கான ஆபத்து இருக்கிறதுனால நிச்சயமாக மத்திய அரசு வந்து இந்த விஷயத்துல வந்து தன்னுடைய நிலைமையை வந்து அந்த ப்ரோரேட்டா போன்ற விஷயங்களை வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால மக்கள் தொகை ஏறி இருக்கிறதுனால பிரதிநிதித்துவத்தை வந்து 25 வருஷம் தள்ளி போடுன்ற அந்த வாதம் வந்து எந்த அளவுக்கு சரி என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனால் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி கொடுக்கும் பொழுது எந்த மாநிலங்களும் பாதிக்கப்படாத வகையில் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது என் கருத்து.
இந்த 25 ஆண்டுகளுக்கு தொகுதி மறுவரையை நிறுத்தி வைக்கணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இந்த 25 ஆண்டுகளுக்குள்ளாக பாதிக்கப்பட்ட மக்கள் தொகையை குறைத்த தென் மாநிலங்கள்ல ஓரளவுக்கு கணிசமா மக்கள் தொகை அதிகரிச்சிரும். அதே மாதிரி வட மாநிலங்கள்லையும் இப்போ மக்கள் தொகை கட்டுப்பாடு நடக்குது, அதுவும் குறைஞ்சு ஓரளவுக்கு சமமா வந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதன் அடிப்படையில் இந்த 25 ஆண்டுகள்னு காலத்தை நிர்ணயம் பண்றாங்களா?
இல்லை, இந்த மக்கள் தொகையை வந்து இந்த பேலன்ஸ் பண்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, வடக்குக்கும் தெற்குக்கும் பேலன்ஸ் பண்ற விஷயம், அது எந்த அளவுக்கு வந்து ஒரு சரியான ஒரு அணுகுமுறை என்பது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். அதாவது இந்தியா முழுக்க நீங்க நிச்சயமாக ஒரே சீரான ஒரு மக்கள் தொகை உயர்வதையோ அல்லது அதை வந்து குறைப்பதையோ கட்டுப்படுத்துவதில் வந்து ஒரு சீரான அணுகுமுறையை கொண்டு வர முடியுமா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். சில மாநிலங்கள் நன்றாக அமல்படுத்துவார்கள் குடும்ப கட்டுப்பாட்டை. அதை அமல்படுத்தினால்தான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்பை நம்ம பார்க்கிறோம். நம்ம பல மாநிலங்களுக்கும் அந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கு. சில மாநிலங்கள் அமல்படுத்தாத இருந்ததுனால அவர்கள் மக்கள் தொகை வளர்ந்திருக்கிறது நம்ம பார்க்கிறோம். மறுபடியும் வந்து அந்த மாதிரியான ஒரு நார்த் இந்தியாவில வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி எடுக்க போறாங்க. இல்ல தென்னிந்தியாவில வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத ஒரு முயற்சி கட்டுப்படுத்தாத நிலைமையை கொண்டு வர போறாங்க. அப்போ இங்கே வளரும், அங்கு குறையும் அல்லது சரிசமமாகும் அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் வருவது என்பது நிச்சயமாக அது வந்து எதிர்காலத்துல வந்து எந்த மாதிரியான விளைவுகளை உண்டாக்கும்னு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து கரெக்டா எக்ஸாக்டா இந்த பொசிஷன்ல தான் போய் நிற்கும்னு சொல்ல முடியாது. அதனால மக்கள் தொகை இன்னைக்கு நிலைமையில மக்கள் தொகை ஏறி இருக்கு. 26 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க பண்ணியாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. மேலும் நீங்க 26 வருஷத்துக்கு போட்டீங்கன்னா 75 வருட காலம் நீங்க வந்து மறுவரையறை பண்ணாத நிலைமையே போகும். 71க்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அப்புறம் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருப்பீங்க நீங்க ஆக்சுவலா. அப்ப ஏறி இருக்கிற மக்கள் தொகைக்கு உரிய பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்வி, அது அடிப்படையான ஒரு ஜனநாயக கேள்வியா நான் பாக்குறேன். அப்போ ஏறி இருக்கிற விஷயத்துல நீங்க எண்ணிக்கையை ஏற்றும் போது தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், மற்ற மாநிலங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கிற பிரதிநிதித்துவத்தை அதே மாதிரியான மெயின்டைன் பண்ண, அதே விகிதத்தில் மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதைத்தான் நம்ம உறுதி செய்து கொள்ள வேண்டியதை தவிர இதை இன்னும் தள்ளி போடுறது இன்னும் மேலும் பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என்பது என் கருத்து.
தொகுதி மறுவரையறை செய்தா தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு கணிசமாக நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை குறையும் அப்படின்னு பேசிட்டு இருந்ததன் அடிப்படையில் இப்ப அடுத்த கட்டத்துக்கு திமுக அதை நகர்த்தி இருக்கு. இந்த கூட்டுக்குழு கூட்டத்துல மாநில சுயாட்சிங்கிறது பாதிக்கப்படுது, மாநில உரிமைகள் பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னும் தொகுதி எண்ணிக்கை குறைதன் அடிப்படையில மாநில சுயாட்சியோட சம்பந்தப்படுத்துறாங்க. அந்த பாதிப்புக்கும் இடம் இருக்கா?
கண்டிப்பாக. அதாவது நார்த் இப்போ தொகுதியோட எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு நம்மளுடைய சவுத் இந்தியாவில் இருக்கிற எம்பிக்களுடைய எண்ணிக்கை ஒரு குறிப்பிடத்தக்க அளவு உயரல வச்சுக்கோங்க. இந்த பொலிட்டிக்கல் பவர் வந்து நார்த் இந்தியாவில் இருக்கும். பொலிட்டிக்கல் பவர் நார்த் இந்தியாவில் இருக்கும்போது பலவிதமான சட்டங்களை பாராளுமன்றத்தில் ஏற்றக்கூடிய வாய்ப்பு அங்கே ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ நிச்சயமாக சவுத் இந்தியாவுக்கு ஏற்கனவே வந்து அதிகார பறிப்பு போன்ற விஷயங்கள், நிதி கொடுக்காமல் இருப்பது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிதி பங்கீடுல சில காரணிகளை வச்சுதான் ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்றாங்க. அதில் வந்து மக்கள் தொகை ஒரு முக்கியமான காரணம், அப்புறம் வனம் காடு போன்ற விஷயங்கள், அப்புறம் வந்து ஒரு தனிநபர் வருமானம் போன்ற விஷயங்கள், இதெல்லாம் வச்சுதான் வந்து நிதி பகிர்வு தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ மக்கள் தொகை நமக்கு குறைஞ்சிருக்கும் போது நிதி பகிர்வு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த மாதிரி சூழல்ல இப்பவே நம்ம வந்து 39 உறுப்பினர்கள் இருக்கும் போதே நம்ம குரல் கொடுத்தா பல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அப்போ எண்ணிக்கை குறைஞ்சா அது இன்னும் ஒரு மோசமான நிலைமைக்கு சவுத் இந்தியா தென்னிந்தியாவே தள்ளக்கூடும். அதனால வந்து இது வந்து மாநில அதிகாரங்கள் சம்பந்தப்பட்டது. மாநிலங்களுக்கு பெரிய ஒரு சோதனை அல்லது இழப்பு. அரசியல் ரீதியாக மாநிலங்கள், தென்னிந்திய மாநிலங்கள் பின்னுக்கு தள்ளப்படக்கூடிய அல்லது டெல்லியிலிருந்து பல விதமான சட்டங்களை ஏற்றி மாநிலங்கள் மீது திணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்கிறதுனால இது வந்து நிச்சயமாக ஒரு ஃபேர் delimitation வேணுன்ற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். ஆனால் இதை தள்ளி போடுவது என்பது சரியா இல்லையா என்றால் தள்ளி போடுவது சரியல்ல. அதை வந்து உடனடியாக மத்திய அரசு வந்து ஒரு ஃபேர் delimitation நாங்கள் ஒத்துக்கிறோன்ற மாதிரியான ஒரு ஃபார்முலாவுக்கு அவங்க வரணுன்றதான் என்னுடைய கருத்து.
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இல்ல மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தொகுதி மறுவரையை குறித்த பேச்சு அதிகமா இல்லை. எந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த மாநிலங்கள் மட்டும்தான் பேச தொடங்கி இருக்கிறாங்க. பெரும்பாலான மாநிலங்கள்ல அது குறித்த புரிதலோ இல்ல குரலோ இன்னும் அதிக அளவு எழுப்பப்படலை. இந்த நிலையில இந்த கூட்டு நடவடிக்கை குழுடைய கூட்டம் அடுத்தடுத்த இடங்கள்ல நடப்பதன் மூலமாக அது தேசிய அளவில் இதை பேசுபொருளா மாற்ற முடியும்னு நம்புறாங்களா?
பாஜக ஆளுற மாநிலங்களில் இது சம்பந்தமாக எந்த விதமான விழிப்புணர்வோ அல்ல பேச்சுக்களோ இல்லை என்பது அது ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து பாஜகவுடைய மாநிலங்கள் நலனை மத்தியில் ஆளுகின்ற பாஜக தலைமை எடுத்துக்கொண்டுள்ளது. அது பார்த்துக்கும். அந்த தாங்கள் ஆளுகிற மாநிலங்களுக்கு என்ன நலன் வேணும், அது மத்திய பிரதேஷ்க்கும் உத்தரப்பிரதேஷ்க்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் என்ன தேவை, எப்படி அதிகப்படுத்தணுன்றதை மத்தியில் ஆளுகிற பாஜக அதை பார்த்துக்கொள்ளும். அதனால மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா தெரியும், மத்தியில பாஜக ஆட்சி நடக்கும்போது நம்ம மாநிலத்தில் ஒன்றும் பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பு இருக்காது, அட்வான்டேஜாக இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க அது வந்து இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதோ பேசாமல் இருப்பதோ ஒன்றும் பெரிய ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அடுத்தடுத்த கூட்டங்கள் பல்வேறு மாநில தலைநகரில் நடக்கும்போது, இப்போ உதாரணமாக சண்டிகரில் நடக்குது வச்சுக்கோங்க, நிச்சயமாக நார்த் மத்தியில் வடக்கு மாநிலங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இப்போ அடுத்தது திரிணாமுல் காங்கிரஸ் ஒருவேளை வெஸ்ட் பெங்கால் நடத்தணும்னு விருப்பப்பட்டாங்க, அங்கே நடத்தினாங்கன்னா கிழக்கு இந்தியாவில் வந்து ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் ஹைதராபாத், அப்புறம் கேரளா, எப்படி நடத்திட்டே போனீங்கன்னா உங்களுக்கு ஆல் இந்தியா லெவலில் ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது அடிப்படையான ஒரு ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் உரிமைகள் சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் அவருடைய அந்த நிதி போன்ற விஷயங்களே அவங்களுக்குள்ள உரிமைகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால இது வந்து இப்பவே குரல் கொடுக்க வேண்டிய, இப்பவே இந்த விஷயத்தை ஆரம்பிச்சு நம்ம நடத்த வேண்டிய கட்டாயத்துல இந்த பாதிக்கப்படுற மாநிலங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால ஒரு உறுதிமொழி, மத்திய அரசு சேர்ந்த ஒரு உறுதிமொழி, ஒரு ஃபேர் delimitation நாங்கள் பண்ணுவோம். அந்த ப்ரோரேட்டா விஷயத்துல வரும்பொழுது மாநிலங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இப்ப இருக்கிற அதே விகிதத்திலேயே பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்றினாலும் சரி அது இறக்கினாலும் சரி அதே மாதிரி இருப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல வந்து மத்திய அரசு இருக்கிறது என்பது என் கருத்து.
ஓகே, ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருந்த சில கட்சிகளும் வந்திருக்கிறாங்க. இல்ல இந்தியா கூட்டணியில சேராத YSR Congress போன்ற கட்சிகளும் கூட பிரதமருக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறாங்க. திமுக எடுக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு வரக்கூடிய நாட்கள்ல அதிகமான ஆதரவு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? இல்ல இது இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய நிலைப்பாடாக மட்டுமே சுருங்கி போவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கா?
இல்லை, இது வந்து ஒரு ஸ்பெசிபிக் பர்பஸுக்காக கூட்டப்பட்ட ஒரு மாநாட்டாக இருக்கிறதுனால இதுவே வந்து வேறு பல கோரிக்கைகள், தமிழ்நாட்டுக்கு இன்னும் வேறு சில கோரிக்கைகள்லாம் இருக்கு. மும்மொழி திட்டமாக இருக்கட்டும், ஹிந்தியை திணிக்கிறதாகட்டும், நிதி கொடுக்காத விஷயங்கள், இதெல்லாம் தமிழ்நாடு தனித்து போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மறுவரையறையை பொறுத்த மட்டும் பல மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு ஒரே ஒற்றை குறிக்கோளோடு இந்த மாநாடு, இந்த கூட்டம் நடந்திருக்கிறது ஆக்சுவலா. அதனால வந்து எதிர்காலத்துல வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து அதிகமான கட்சிகள் வந்து இதுல இன்னும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கிற தெலுங்கு தேசம், ஆந்திரா தெலுங்கு தேசம் போன்றவை கூட எதிர்காலத்துல வந்து மீண்டும் வந்து இணைந்து வந்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்கு அவர்களும் எந்த மாநிலமும் தங்கள் எண்ணிக்கையை பறிபோவதற்கு நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை பறிபோவதற்கு விரும்ப மாட்டார்கள். கண்டிப்பாக வரும் காலகட்டத்தில் இன்னும் சில கட்சிகள் இதில் கூடுதலாக சேர்ந்து ஒற்றை குரலாக இந்த விஷயங்கள் ஒலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன்.
நன்றி சார், இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு.
Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra Pradesh, Telangana, Punjab, Odisha demand fair delimitation.